எனது வீடியோக்களை எடுத்து யூடியூப் சேனல்களில் அனாவசியமான கருத்துக்களை பரப்பும் யாழ்ப்பாண யூடியூபர்களுக்கு எதிராக சட்டப்படி காப்புரிமை நடவடிக்கை எடுக்கப்படும் என்று chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் வைத்திய அத்தியட்சகர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். தனது முகநூல் வாயிலாக சற்று முன்னர் நேரலைக்கு வந்தபோது அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். தன்னால் கூறப்படாத விடயங்களை பலரும் திரிவுபடுத்தி archchuna ramanathan கூறியதாக வெளிப்படுத்துவதாகவும் இதனால் பல நல்ல வைத்தியர்களும் பாதிக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏழு இருபத்தி ஓராம் தேதியான இன்றைய தினத்திலிருந்து இனிவரும் காலங்களில் தன்னால் தரவேற்றம் செய்யப்படும் வீடியோக்களை பதிவிறக்கம் செய்து அதில் சொல்லப்படும் ஒன்று இரண்டு விடயங்களை மாத்திரம் எடுத்து திரிவுபட்ட கருத்துக்களை சொல்லும் யூடியூபர்மாருக்கு எதிராகவே மேற்படி நடவடிக்கை எடுக்கப் போவதாக அவர் கூறியுள்ளார். மேலும் தான் சாப்பிடாமல் இருந்த காலங்களில் கூட பல யூடியூபர்மாருக்கு வீடியோக்களை தந்ததாகவும் குறிப்பிட்ட அவர், ஒன்றிரண்டு யூடியூபர்மார் தனது போராட்டத்தால் பாதிக்கப்பட்ட தரப்பினரிடமிருந்து ஒரு தொகை பணத்தை பெற்று தன்னுடைய வீடியோக்களை வைத்தே தனக்கு எதிராக செயற்பட்டதாக கவலை வெளியிட்டுள்ளார். மேலும் தன்னுடைய பெயரில் ஒருவர் புதிய சேனல் ஒன்றினை உருவாக்கியுள்ளதாகவும் அது தொடர்பாக தான் ரிப்போர்ட் செய்திருப்பதாகவும் வைத்தியர் archchuna ramanathan தெரிவித்துள்ளார். இதேவேளை வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா யாழ்ப்பாணத்தில் சுகாதாரத்துறையில் நடக்கின்ற பல விடயங்களை பற்றியும் இனிவரும் காலங்களில் உடனுக்குடன் இந்த யூடியூப் தளத்தினூடாக வெளிப்படுத்த உள்ளதால் புதிய பார்வையாளர்களை தவறாது இந்த யூடியூப் சேனலை Subscribe செய்து இணைந்திருக்குமாறும் கேட்டுக்கொண்டுள்ளார். வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவின் போராட்டம் சார்ந்து இனிவரும் நாட்களில் தான் பல முக்கியமான மாற்றங்கள் திருப்பங்கள் நிகழவுள்ளதாக கருதப்படுகின்றது. அவ்வாறான விடயங்கள் உடனுக்குடன் செய்தி கதைகளாக வீடியோ வடிவில் தரப்படும். அதுவரை இந்த சேனலுக்கு புதிய பார்வையாளர்கள் அனைவரும் Subscribe செய்து இணைந்திருக்க முடியும். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை Subscribe செய்து இணைந்திருங்கள்.